அண்ணே, உங்கள் பேருண்ணே?
என் பேர் கண்ணன்.
நீங்கள் எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
இப்போ வந்து 20 வருஷமாக இருக்குது.
அதுக்கு முன்னாடிண்ணே?
அதுக்கு முன்னாடி பலசர கடை வச்சுருந்தோம், காய்கறி கடை வச்சுருந்தோம், எல்லாம் வச்சுருந்தோம்.
அதாவது ஓனாக வச்சுருந்தீங்க.
ஆமாம்,
ஏன் அது வந்து நஷ்டமாச்சுண்ணே?
அது லாஸாக போயிடுச்சு. என் கூட பிறந்தவங்க 6 பேர்.
ஓ ஓகே
மூத்தவர் இதில் விட்டுட்டாரு. அதனால் சுற்றி சுற்றெல்லாம் காலி.
ஓகே. இப்போ இதில் வந்து எப்படின்னா, நீங்கள் காலையில் இருப்பீங்களா இல்லை நைட்டில் இருப்பீங்களாண்ணே?
காலையில் தான் இருப்பேன். காலையில் நான் 4 மணிக்கு வந்துடுவேன், சாயங்காலம் 4 மணிக்கு போயிடுவேன்.
எப்படி இந்த வயசில் இருக்கிறப்போ உங்களுக்கு அதாவது இயற்கை உபாதைகள், மன கஷ்டம்லாம் இருக்குமே, எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
ஒரு முயற்சினால வீடு குடும்பம் கஷ்டப்படுதுல்ல.
Okay okay
ஒரு பையன், மூணு பொம்பளை பிள்ளைய, 2 பொம்பளை பிள்ளைய, 2 பொம்பளை பிள்ளையும் ஒரு பொண்ணு திருப்பூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே
பையன் சரியில்லாமல் இருக்கான்.
ஓகே.
அதனால் இந்த வேலைக்கு வந்துருக்கு.
இப்போ வந்து இப்போ உங்களுடைய ஒர்க்கு வந்து 8 மணி நேரமா இல்லை அது சில டைம் ஆள் வர்றேன்னு சொல்லி திடீர்னு எக்ஸ்ட்ரா கூட வேலை பார்க்குற மாதிரி இருக்குமெல்ல?
எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறதா இது. எனக்கு கடை வந்து 9 to 9, 9 to 9.
okay Okay
நான் 4 to 4 போயிடுவேன்.
ஓகே. இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறப்ப ஏதாவது சம்பளம் எதுவும் எக்ஸ்ட்ரா வருதானே?
வருது.
வருது. இப்போ நீங்கள் இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் நான் உங்களை நிறைய தடவை பார்த்துருக்கேன். காலையில் வாக்கிங் போகிறப்ப நீங்கள் இருப்பீங்க. இப்போ என்னன்னா, இப்போ வர்ற மக்கள் எப்படிண்ணே உங்களை ஒரு ட்ரீட் பண்ணுறாங்க சார்?
இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சரி இவர் செக்யூரிட்டி இந்த காட்டிறைச்சி கடையில் தான் வேலை பார்க்குறேன்.
ஓகே.
அதனால் அதை பார்த்து வராங்க.
எப்படி இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, இப்போ நீங்கள் இந்த மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட இருக்கிறப்ப எப்படி டெய்லி கோயிலுக்கு போயிடுவீங்களா எப்படின்னு?
இல்லை, நான் சுற்றி வர்றதுனால அம்மனை கும்பிட்டு வந்துடுவேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ வந்து இப்போ பின்னாடி வர்ற இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டியாக வர்றவங்களுக்கான அட்வைஸ் நீங்கள் என்னென்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் யாராச்சும் வேலை கேட்டாங்கன்னா சொல்கிறதுக்கு வைக்கிறதுக்கு, வயசானவங்கன்னா எடுக்க மாட்டாங்க.
ஆ ஓகே
ஒரு 45 40க்குள்ளே எடுக்கிறாங்கன்னா இந்த இடத்துக்கு போங்க, இங்கே வந்து போங்க, எங்கள் கம்பெனிக்கு போங்க, எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவேன்.
ஓகே. இப்போ ஒருத்தவர் செக்யூரிட்டி ஆகணும்னா அவருக்கு பேசிக் என்னென்ன திறமை என்ன இருக்கணும்?
அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஓடுற சக்தி வேணும்.
ஓகே ஓகே
அதே போல் யூனிஃபார்மு எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க.
ஓகே
சம்பளம் கம்மி தான், 6 ரூபா தான் சம்பளம்.
ஓகே
இதில் வச்சு பார்க்கணுன்னா வந்து பார்க்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு இந்த இப்போ நீங்கள் பாத்ரூம் போகணும், வெளியில் அவசரமாக வந்து வெளியூர் போகணும், இல்லை அதுனா உடனுக்குடனே உங்களுக்கு ஓரளவு லீவ் கிடைக்குதா? இப்போ நினச்ச நேரத்தில் உங்களால் வந்து ஒரு பாத்ரூம் கழிவறை போக முடியுதா சின்ன?
இல்லை, எங்கள் கடைக்கு மேலே இருக்குது, அதனால் அங்கே போவோம்.
ஓகே
இல்லைன்னா இங்கே காசு கொடுத்து கூட போவோம்.
ஓகே
லீவ் வேணும்னா ரெண்டு செக்யூரிட்டி இருக்கும். நைட்டில் உள்ளவர் பார்ப்பார், நான் வந்து அவர் ஷிஃப்ட்டை பார்த்துக்குவேன்.
ஓகே ஓகே. வேறு எதுவும் சொல்லணுமாண்ணே?
இல்லை, ஆனால் நான் கஷ்டப்படுறேன்.
ஓகே.
சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ
என் பையன் சரியில்லாதனால தான் நான் இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஓகே, எல்லாம் மாறும்ண்ணே.
ஆமாம்.
ஓகேண்ணே.